Seeman அப்போஸ் பண்ணுவாருன்னு விஜய்க்கு தெரியாதா? அவருக்கு எதிராக பேசப்போ? அதனால வந்து அது எனக்கு ரீசனாக இல்லைன்னு தோணுது. ரெண்டு வகையாக பார்க்கலாம். இப்போ அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்காக பாஜக இன்னைக்கு வரைக்கும் வந்து கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் முயற்சிட்டு தான் இருக்காங்க. அது முன்வழியாகவும் சரி பின்வழியாகவும். இன்னைக்கு வந்து ஒரு தேர்ட் லெவல்னு சொல்லப்படுற ஆக்டர்ஸ்க்கு கூட கட்சி ஆரம்பிக்கணுன்ற ஆசை இருக்கு.
கண்டிப்பா.
எல்லாருக்குமே வந்து அந்த சீட்ல போய் உட்காரணுன்ற ஆசை இருக்காது.
ம்.
ஏன்னா பணம் வந்துருச்சு. அந்த பணம் வந்தால் அவங்கள யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு இல்லை, பவர் வச்சிருக்கவங்க டிஸ்டர்ப் பண்ணுவோம்.
ம். ம்.
அப்புறம் ரொம்ப நாளாக பணம் வச்சுட்டு இந்த பவர் வச்சிருக்கவங்கள டிஸ்டர்பன்ஸ் அனுபவிச்சுட்டே இருக்கிறவரைக்கும் என்ன தோணும்? இப்போ காங்கிரஸ் வந்து இனப்படுகொலையில் ஒரு பெரிய அங்கம் வகிச்சிருக்கு, அதுக்கு துணை போனது திமுக அப்படின்னு தான் சொல்லுவார்.
ம்.
பட் எல்லா வகையிலையுமே seeman வந்து விஜய் எதிர்த்து அரசியல் பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலையை விஜய் தான் வந்து உருவாக்கி கொடுத்துருக்காரு. அண்ட் ராகுல் காந்தி கூட சேர்ந்து பயணிச்சா வெற்றிக்கு ஆசைப்படலாம், அதெல்லாம் தப்பு இல்லை, சரிங்களா?
ம்.
ஆனால் முதல் வாட்டியே ஜெயிச்சிருவாருன்னு சொல்றது எனக்கு தெரிஞ்சு அவருடைய கட்சியிலே இருக்கக்கூடிய.
ft politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யூடியூபர் வருண் சார் தான் இருக்காரு. அவரோட தொடர்ந்து பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்குமா? நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கோம் சார். இப்போ வந்துட்டு அரசியல் ரிலேட்டடா பல விஷயங்கள் வந்துட்டு சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. அதுல ஒரு விஷயம் அப்படின்னா இப்போ விஜய் அவர்களோட கூட்டணி அப்படின்றது ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு. அவரு வந்துட்டு admk கூட கூட்டணி வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்காரு. ஸோ ஏன் அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்? ஒருவேளை seeman அவர்கள் வந்துட்டு ரொம்ப அவர் அப்போஸ் பண்றாருன்றது தான் ரீசனா?
seeman அப்போஸ் பண்ணுவாருன்னு விஜய்க்கு தெரியாதா? அவருக்கு எதிராக பேசப்போ? அதனால வந்து அது எனக்கு ரீசனாக இல்லைன்னு தோணுது. ரெண்டு வகையாக பார்க்கலாம். ஒரு சாதாரண ஒரு பார்வையில் பார்க்குறப்போ இன்னும் ஒரு 1.5 வருஷம் இருக்குது. ஸோ டைம் போக போக வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இப்போவே அவங்களோட ஸ்ட்ராட்டஜியை இல்லை பிளானை வந்து சொல்லிட மாட்டாங்க.
ம்.
இப்போ என்னோட யுக்தி என்னன்னு தெரிஞ்சிச்சு, உங்களுக்கு நிறைய நேரம் இருக்குன்னா அதை உடைக்கிறதுக்கு 10 வழிகள் நீங்கள் யோசிக்கலாம் இல்லையா?
ம்.
அதனால தேர்தல் நெருங்குறப்போ அது மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு ஒரு பார்வை எப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்காக பாஜக இன்னைக்கு வரைக்கும் வந்து கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் முயற்சிட்டு தான் இருக்காங்க. அது முன்வழியாகவும் சரி பின்வழியாகவும் இல்லை அவங்கள மிரட்ட பார்த்து ஏதோ ஒரு வகையில், அந்த வகையில் வந்து அதிமுக வந்து பாஜகவை இன்னைக்கு வரைக்கும் புறக்கணிக்கிறதுனால அதிமுக கூட விஜய் அவர்கள் கூட்டணி சேர்றது அப்படிங்கிறது பாஜகவுக்கு பிடிக்காம இருக்கலாம் இல்லையா? ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மறைமுகமாக மிரட்டல் விடுற மாதிரி இப்போ ஆதவ் அர்ஜுன் அவர் வந்து விஜயோடைய மாநாட்டை வந்து ஃபண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க.
ம். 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 ம்.
அதனால அவர் வீட்டில் ரைடு போடுறது, மார்டின் அவர்களுக்கு வந்து நெருக்கடி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி விஜய் அவர்களை பாரு நெக்ஸ்ட் உனக்கு தான், உன் மாநாடு எப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்டைரக்ட் மிரட்டலாக நான் வந்து பார்க்குறேன். ஸோ இந்த ரெண்டு மாதிரியும் வந்து பார்க்கலாம்.
ஓகே, dmk தான் வந்துட்டு எனக்கு எதிரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லியிருக்காரு. ஸோ dmk வை வந்துட்டு அரசியல்ல வீழ்த்தணும் அப்படின்னா அவருக்கு ஆப்போசிட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க ஒரு கட்சியோட பலம் அவருக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாம்.
ம்
அப்படி பார்த்தா admk வோட சப்போர்ட் அப்படின்றது விஜய்க்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தானே. அதை உதாசீனப்படுத்துறது எந்த விதத்துல வந்துட்டு கரெக்டா இருக்கும்?
இல்லை, உதாசீனப்படுத்திட்டாருன்னு சொல்ல முடியாதுல்ல, நம்மளுக்கு நேரம் இருக்கு. இருந்தாலும் இப்போ நான் வந்து அதிமுக ஆதரவாளர்லாம் இல்லை. இப்போ திமுக வந்து எதிர்கட்சியா இருந்து அதிமுக ஆட்சியில இருந்தாலும் விஜய் அப்பதான் அரசியலுக்கு வராரு, அதிமுக வீழ்த்துறது தான் என்னோட முக்கிய நோக்கம், அவங்க தான் என்னோட எதிரின்னு சொல்லியிருந்தாலும் அவர் திமுக கூட வந்து சேர்ந்து பயணிக்கிறது தான் வந்து லாஜிக்கலா பார்த்தா நம்மளுக்கு வந்து அவருக்கு வந்து லாபத்தை ஈட்டும், அதாவது வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.
முதல் முறையே அவர் ஜெயிப்பாரு அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் அரசியல் தெரிஞ்சவங்க கூட வந்து அப்படி சொல்ல மாட்டாங்க.
ம்.
ஏன்னா ஒரு ரெண்டு தேர்தலையாவது சந்திச்சாதான் விஜய்க்கு மக்கள் வாய்ப்பு கொடுக்கறதுக்கான மனநிலை ஏற்படும். அண்ட் நம்ம ஊர்ல எல்லாருமே ஒண்ணு விஜய் ரசிகர், அஜித் ரசிகர் மாதிரி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று திமுக இல்லை அதிமுக அப்படின்னு தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறப்போ அந்த ஒரு ஸ்ட்ராங்கான அந்த கட்சியோட ஓட் பேஸ் இருக்குல்ல, அதை அவ்வளோ சீக்கிரம் வந்து உடைக்க முடியாது. மேபி நாம் தமிழர் கட்சியோட வாக்குகள் இல்லை யாருக்கு வாக்கு போடுறதுன்னே தெரியாதவங்க, ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், இவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து விஜய்க்கு போடுவாங்க.
ம்.
விஜய் ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுறவங்க. அதுலேயும் லைக் அரசியல் ரீதியாக பார்க்காம எங்கள் தளபதிக்காக நாங்கள் என்ன வேணால் செய்வோம் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து விஜய்க்கு போடுவாங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுக கூட சேர்ந்து பயணிக்கிறது அவருக்கு வந்து லாபமாக இருக்கும். அவர் அப்படி யோசிச்சாரு அப்படின்னா அவருக்கு சில சீட்டுகளும் கிடைக்கும்.
ம்.
அவருடைய எண்ணம், அதாவது கோல், அவர் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறது திமுகவை தோற்கடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு சாத்தியக்கூறுக்கு உண்டான விஷயமா பார்க்கலாம்.
ஓகே சார், இப்போ நீங்க பேசிக்கிட்டு இருக்கப்போ சொன்னீங்க இன்னும் நாட்கள் நிறைய இருக்கு, ஸோ வந்துட்டு இதுக்கு மேலதான் ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் பிளான் பண்ணுவாங்க. ஒருவேளை இப்போ சொல்லிட்டா அவங்களோட ஸ்ட்ராட்டஜிஸ் என்னன்றது தெரிஞ்சிடும், ஸோ ஈஸியா இது பண்றதுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த கூட்டணி பிரச்சனையை வந்துட்டு இழுத்து விட்டு இருக்கிறதும் அவரோட ஸ்ட்ராட்டஜில ஒன்னா எடுத்துக்கலாமா?
ம் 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 கரெக்ட். நீங்கள் கேட்ட கேள்வியை வந்து இன்னும் ப்ராடர் மைண்ட் செட்டோட கூட நான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ அவர் வந்து இப்போ படத்துக்கு நடிக்க போயிட்டாரு, மாநாட்டில் வந்து பேசினாரு, அது ஒரு வாரம் பேசணுமா, நம்ம கண்டென்ட்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து அந்த 26 தீர்மானங்களா கட்சியோட கொள்கைகள் மாதிரி சொன்னார், அதை பற்றி ஒரு வாரம் பேசணும்.
ம். பேசிட்டு இருந்தோம்.
இப்போ அவரோட கட்சியை பற்றி யாராவது பேசணும், இல்லைன்னா எல்லாருமே வந்து கிண்டல் பண்ணுறாங்க, பாத்தியா திருப்பியும் ஷூட்டிங்க்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
நான் புஸ்ஸி ஆனந்த் வந்து பேசுறதை வந்து மேபி ஒரு காமெடி ரீலாக வந்து நம்ம வந்து பார்க்கலாமே தவிர்த்து ஒரு கட்சியை பற்றி தொடர்ந்து ஒரு சீரியஸாக எடுத்துக்கிட்டு ஒரு விவாதம்லாம் நான் பண்ண மாட்டோம். அந்த ஒரு வகையில் நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து தன்னோட கட்சியை ஒரு பேசு பொருளாகவே வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த மாதிரி அரசியலில் நானும் இருக்கேன்பா அப்படின்னு காட்டிக்கிறதுக்காகவும் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து செய்யலாம்.
ம்.
இது எல்லா கட்சியும் செய்வாங்க. அவர் புது கட்சி அப்படிங்கிறதுனால அவர் வந்து செய்யலாம், அது நியாயம் தான். ஏன்னா இன்னைக்கு பேசு பொருளாக இருக்கவங்க தான் வந்து மதிப்பாங்க.
ம்.
நம்ம லைம் லைட்ல இல்லை அப்படின்னா அவங்க நம்ம வந்து பேசு பொருளாக இருக்க மாட்டோம். அப்புறம் நம்மளோட அரசியல் சக்தியை வந்து யார் பார்க்க போறாங்க?
ஓகே சார், விஜய் வந்துட்டு கூட்டணி தேடுறதுக்கு ரீசன் என்ன சார்? ஒருவேளை தன்னிச்சு நின்று போட்டியிட்டா அவர் வந்து தோத்துருவோம் அப்படின்ற பயமா, இல்ல கூட்டணியோட இருக்கிறப்போ ஜெயிச்சிருவோம் அப்படின்ற ஒரு இதா அந்த பதவி மேல இருக்க ஒரு மோகமா?
ம் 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 யாருக்கு தான் இருக்காது சொல்லுங்க. அவங்க அப்பா வந்து நான் என் பையனை வந்து முதல் படத்தில் நடிக்க ஆரம்பிச்சதுலேருந்தே வந்து அவர் ப்ரொஜெக்ட் பண்ணதே வந்து அடுத்து ரஜினி வந்து அரசியலுக்கு வர மாதிரி என் பையனையும் வந்து அரசியலுக்கு வர வைக்க போறேன் அப்படிங்கிறது தான் அவரோட வளர்ப்பாக இருந்தது.
ம்.
ஸோ அவரும் அந்த ஒரு மோட்டிவ்ல தான் இருக்காரு.
ம்.
ஒரு நாள் நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம்ப்பா, எம்ஜிஆர் ஆயிடலாம்ப்பா அப்படிங்கிறது. யாருக்கு வந்து இது பிடிக்காது சொல்லுங்க. இன்னைக்கு வந்து ஒரு தேர்ட் லெவல்னு சொல்லப்படுற ஆக்டர்ஸ்க்கு கூட கட்சி ஆரம்பிக்கணுன்ற ஆசை இருக்கு.
கண்டிப்பா.
எல்லாருக்குமே வந்து அந்த சீட்டில் போய் உட்காரணுன்ற ஆசை இருக்காது.
ம்.
ஏன்னா ஏற்கனவே உங்ககிட்ட பேசுகிறப்போ சொன்னேன்னு நினைக்கிறேன்.
பணம் வந்துருச்சு. அந்த பணம் வந்தால் அவங்கள யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு இல்லை, பவர் வச்சிருக்கவங்க டிஸ்டர்ப் பண்ணுவான்.
ம். ம்.
அப்புறம் ரொம்ப நாளாக பணம் வச்சுட்டு இந்த பவர் வச்சிருக்கவங்கள டிஸ்டர்பன்ஸ் அனுபவிச்சுட்டே இருக்க வரைக்கும் என்ன தோணும், நம்ம அந்த பவர்லேயே போய் உட்காரணும் அப்படின்னு தான் தோணும் இல்லையா?
நாம அந்த இடத்துக்கு போயிட்டோம். ம்.
அந்த ஆசைலாம் அவருக்கு இருக்கலாம். ஆனால் இப்போ அதிமுக கூட கூட்டணி சேர்ந்தா வீழ்த்துறது வாய்ப்பு இருக்கு. இல்லை அவருக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சீட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
முதல் முறையாகவே நின்று நான் தனியாக வந்து தலைகீழாக தான் குதிப்பேன், முதல் வாட்டியே நான் பதவி அடைஞ்சிருவேன் அப்படிங்கிறது சான்ஸே இல்லை, அடிச்சு சொல்லலாம்.
ஓகே சார், இன்னொரு விஷயம் என்னன்னா காங்கிரஸ் கூட வந்துட்டு விஜய் கூட்டணி வைக்க போறாரு அப்படின்ற ஒரு பரவலான செய்தி வந்துட்டே இருக்கு. அது உண்மையா? வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அவருக்கு எப்பவுமே வந்து காங்கிரஸ் மேலே ஒரு பாசம் இருக்கு. காங்கிரஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கூட சேர்ந்து பயணிக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
விஜய். ம்.
ஆனால் இப்போ காங்கிரஸ் வந்து திருப்பியும் இந்த வாட்டி திமுக நிறையா சீட் அவங்களுக்கு கொடுத்து அவங்களோட சக்தியை வந்து ஐடென்டிஃபை பண்ணி அக்னாலேஜ் பண்ணி, அதாவது போன தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சதவீதம் ஓட்டே வந்து அவங்க நின்ன சீட்லலாம் வந்து வாங்கி காட்டியிருக்காங்க.
ம்.
அப்படிங்கிறனால இப்போ எப்படி விசிகே திருமாவளவனை வந்து அப்பப்போ வந்து கொஞ்சம் குளிர வச்சுட்டே இருக்காங்களோ அந்த மாதிரி காங்கிரஸை குளிர வச்சா மட்டுமே அவங்க திமுக கூட பயணிப்பாங்க.
ம். இருப்பாங்க.
இருந்தாலும் கார்த்தி ப. சிதம்பரம் போன்ற தலைவர்கள்லாம் வந்து அடிக்கடி பேசுகிற விஷயங்கள்லாம் எப்படி தெரியுது அப்படின்னா, நாங்கள் எந்த நேரத்துலையும் வந்து விஜய் கூட வந்து போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு பயமுறுத்துற ஒரு துணிலையும் இருக்குது.
ம். போயிடும். ம்.
இது வந்து அரசியலில் கூட்டணி கட்சியாக இருந்தது, அவங்களுக்கு அங்கீகாரம் பெறணும், இன்னும் வந்து நிறையா சீட்டை பெறணும், தமிழ்நாட்டில் ஒரு சக்தியாக காலொன்றுன்னு நினைக்கிற காங்கிரஸ் வந்து விஜய்க்கு ஏற்கனவே காங்கிரஸ் மேலே ஒரு காதல் இருக்கிறதுனால அவரை யூஸ் பண்ணிக்க தான் வந்து நினைப்பாங்க.
ம். ஓகே சார், ஒருவேளை இப்போ வந்துட்டு 2026ல காங்கிரஸும் விஜயும் ஒண்ணு சேர்ந்து அந்த தேர்தல் களத்தை சந்திக்கிறாங்க அப்படின்னா அப்ப சீமான் அவர்களோட அந்த வெறுப்பு, அந்த கோபம் இன்னுமே அதிகமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல?
நிச்சயமா அவர் வந்து கூட்டணியே இல்லைங்கிறாரு, திராவிட கட்சிகள் கூட கூட்டணி இல்லைங்கிறாரு.
ம்.
ஆனா அவர் நட்பு பாராட்டுவாரு. ஆனா காங்கிரஸையும் பாஜகவையும் எப்பவுமே வந்து எதிரியா தான் நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் அவரோட தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னு நான் நம்புறேன்.
ம்.
அந்த வகையில வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து பேசுறப்ப எப்படிப்பா தம்பி காங்கிரஸ் கூட இருந்துட்டு நான் என்ன அரசியல் பேசுறது அப்படின்னு தான் சொன்னேன்னு அவரே அவர் வாயால சொல்றாரு.
ம்.
அந்த வகையில இன்னும் வந்து முற்றிலுமா வந்து மூர்க்கமா எதிர்ப்பாரு அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஓகே சார், இப்போ விஜய் வந்துட்டு மாநில கட்சிகள் எது கூட கூட்டணியில இல்ல அப்படின்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. ஒருவேளை தேசிய கட்சிகளோட கூட்டணியில வச்சு இந்த திராவிட கட்சிகளை வீழ்த்தலாம் அப்படின்ற ஒரு பிளான்ல இருப்பாரா? அப்படி இருந்தா அந்த மாதிரி வீழ்த்தறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
வாய்ப்பு இல்லை. பட் தனியாக நிற்கிறதோட ஒரு ஸ்ட்ரென்த்து தான் சொல்லலாம். இப்போ ஒரு ரஞ்சித் அவர்கள், ப. ரஞ்சித் அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அரசியலுக்கு வந்தப்போ அவரோட ட்வீட்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப வரவேற்கிற மாதிரியே இருக்கும்.
ம்.
ரீசெண்டாக ப. ரஞ்சித் அவர்கள் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய அந்த மீட்டிங்கில் வந்து பேசுகிறப்ப கூட வந்து திமுக எந்த அளவுக்கு வந்து மறைமுகமாக இல்லை டேரெக்டாகவே தாக்கி பேசினார்.
ம்.
ஸோ தேசிய கட்சிகள்லாம் நம்ம காங்கிரஸ் மட்டும்தான் எடுத்துக்கூடாது. இப்போ வந்து ஒரு தலித்திய வாக்கு வங்கி அப்படிங்கிறது விசிகாக்கு மட்டும் இல்லை, இப்போ ரஞ்சித்தையும் வந்து பின்தொடர்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தலித்துன்னு சொல்லப்படுற அந்த பிரிவில் இருக்கக்கூடிய மக்கள் இல்லை இளைஞர்கள்லாம் வந்து அவரை தலைமையாக ஏற்றுக்கிட்டு பின்னாடி போகிறதுக்கு காத்திருக்காங்க. ஏன்னா ரொம்ப நாளாக வந்து விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் திமுக கூடயே இருக்காரு, நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிறதையும் வந்து 2-3 மேடைகளில் ரஞ்சித் அவர்கள் பேசிட்டாரு.
ம். ம்.
அந்த வகையில் இந்த பிஎஸ்பி அப்படிங்கிறது நேஷனல் பார்ட்டி தான் இல்லையா? ஸோ இங்கே இருக்கிற ஒரு குறிப்பிட்ட மக்களை ஒன்றிணைக்கிறதுக்கு பிஎஸ்பி மாதிரி கட்சிகள் கூட கூட கூட்டணி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எது வேணால் நடக்கலாம்.
Okay sir. ஒருவேளை வருங்காலத்துல 2026ல விஜய் வந்துட்டு ராகுல் காந்தி அவர்களோட சேர்ந்து இந்த அரசியலை சந்திச்சு வெற்றி பெற்றாலோ இல்ல அரசியலை சந்திக்கிறாரோ அப்படின்னா சீமான் அவர்களோட மூவ் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
நிச்சயமா இன்னும் அதிகமாக ரொம்ப சக்தியோட தமிழ் தேசிய அரசியல் வந்து பேசுவார். ஏன்னா தேசியம் அப்படிங்கிறது என்றைக்குமே வந்து துரோகம் தான் பண்ணியிருக்கு. அதுவும் குறிப்பாக காங்கிரஸ் வந்து இனப்படுகொலையில் ஒரு பெரிய அங்கம் வகிச்சிருக்கு. அதுக்கு துணை போனது திமுக அப்படின்னு தான் சொல்லுவார்.
ம்.
பட் மெயின் அவர் பொறுத்த வரைக்கும் A1 வந்து காங்கிரஸ் அப்படிங்கிறதுனால விஜய் இப்போ வந்து வெறும் சினிமால இருந்து வந்து ரசிகர்களோட கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு அவர் ஒரு ரசிகர் அப்படின்றதுனாலே அவங்களெல்லாம் வந்து அரசியல் மயப்படுத்த வந்து பார்க்கறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு கட்சியை தொடங்கி அதுவும் திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் வேற சொல்லிட்டார். ஸோ எல்லா வகையிலையுமே சீமான் வந்து விஜய் எதிர்த்து அரசியல் பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலையை விஜய் தான் வந்து உருவாக்கி கொடுத்துருக்காரு.
ம்.
அண்ட் ராகுல் காந்தி கூட சேர்ந்து பயணிச்சா அது நிச்சயமா இன்னும் அதிகமாக தான் இருக்கும்.
சார், இப்போ பல அரசியல் கட்சிகள் இருக்கு. அதுல வந்துட்டு இப்போ நாம் தமிழர் கட்சியிலையும் நமக்கு பிரபலமான முகங்கள், தெரிந்த முகங்கள் பலர் இருக்காங்க.
ம்
ஆனா விஜயோட கட்சியில அவர் மட்டுமே தெரிந்தவரா இருக்காரு, மத்த யாரும் தெரிந்தவர்களா இருக்காங்களா அப்படின்னா இல்ல.
ம் ம்
சோ விஜயை மட்டுமே மையமா வச்சு அந்த கட்சி இயங்கும் போது அது எந்த அளவுக்கு வெற்றியை போய் நாடும் அப்படின்ட்டு நம்ப முடியும்?
ம் ம்
எந்த அளவுக்கு சாத்தியக்கூறு இருக்கு சார்?
ஓகே, இப்போது நம்ம யூடியூப்லேயே வந்து பேசுறதுக்கு இல்லை செய்தி ஊடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து விவாதம் நடத்துறதுக்கு அவருக்கு வந்து ஒரு ஆள் தேவைப்பட்டார். அதற்கு ஒரு அனுபவம் மிகுந்த ஒரு ஆள் தேவைப்பட்டார்.
ம்.
முகமும் அறிஞ்சவராக இருக்கிறன்னு நினச்சதான் வந்து பார்த்தீங்கன்னா ஐயநாதன் அப்படிங்கிற ஐயா தான் வந்து பார்த்தீங்கன்னா டிவிகே ரெப்ரசன்ட் பண்ணி நிறைய இடத்துல பேசிட்டு இருக்காரு.
ம்.
இது வந்து மீடியாவுக்கு எல்லாருக்கிட்டையும் ஈஸியாக போய் சேர்ந்துரும். ஆனால் களத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்களை யாரெல்லாம் வந்து விஜய் அங்கீகரிக்கிறாரு அப்படிங்கிறத இன்னும் நம்மளுக்கு தெரியல.
ம்.
அவங்கெல்லாம் ரசிகர் மன்றத்துலேருந்து வந்தவங்களா? இன்னும் சில பேர் சொன்னாங்க, நீங்கள் நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்களான்னு தெரியல, என்னதான் விசில் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேனர்லாம் போட்டு பால் அபிஷேகம்லாம் பண்ணியிருந்தாலும் நீ ஸ்டார்டிங்ல இருந்தே, அதாவது நாளைய தீர்ப்பு டைம்ல இருந்தே நீ ரசிகர் மன்றத்துல இருந்தாலும் இன்னைக்கு வந்து கட்சியில் உங்களுக்கு வந்து பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
யாரு அந்த கட்சியிலே கொஞ்சம் பணம் படைத்தவர்களாக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து பதவி பொறுப்புகள்லாம் வந்து போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த அரசியலில் தவிர்க்க முடியாத ஒன்றுமா.
ம்.
இப்போ நீங்களே வந்து கட்சி ஆரம்பிக்கிறீங்கன்னா கூட உங்களுக்கு கீழே இருக்க தலைவர்கள் வந்து நீங்கள் சொல்கிறத போய் செய்யணும், ஒரு சின்ன கூட்டத்தை கூட்டணும், மாநாட்டுக்கு வந்து ஆள் சேர்க்கணும் அப்படின்னா எல்லாத்துக்குமே பணம் படைத்தவர்கள் தான் நீங்களும் வைப்பீங்க. அந்த மாதிரி தான் வந்து நகரும். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் யாரெல்லாம் அங்கீகரிக்கிறாரு அவங்க தொடர்ந்து மக்களோட கண்ணில் வந்து பட்டுட்டே இருக்கணும். அவங்கள வந்து இவரு டிவிகேப்பா அப்படின்னு சொல்லணும். அந்த வகையில் விஜய் வந்து எப்படி அவங்கெல்லாம் வளர்த்து விட போறாரு, எப்படி அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் முன்னே நிறுத்த போறாருன்னு ஒரு சந்தேகமாக தாங்க இருக்கு. இன்னொரு ஒரு பிரச்சனையும் இருக்கு. நீங்கள் நடிகர் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு சினிமாவில் தெரிஞ்ச நபர்கள் எல்லாமே வந்து உங்களை சுற்றி வந்துட்டே இருந்தாங்க அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதையும் எல்லாருமே மக்கள் கேலி கூத்தா தான் வந்து பார்ப்பாங்க.
ம்.
இப்போ தாடி பாலாஜி இருக்காரு.
ம்.
தாடி பாலாஜியை நம்ம எங்கே அதிகமாக பார்த்துருப்போம்? படத்தில் பார்த்துருப்போம், பிக் பாஸ்ல பார்த்துருப்போம், அப்புறம் விஜய் டிவி நிகழ்ச்சிகள்லாம் வந்து பார்த்துருப்போம்.
ம். ஆமா.
விஜய் கூட நிறைய படங்கள்லாம் நடிச்சிருக்காரு.
ம்.
ஜஸ்ட் because அவர் ஒரு நடிகராக இருக்கிற, விஜயோட ஃப்ரெண்டாக இருக்காரு அப்படிங்கிறனாலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாஸ்டர் படத்தில் ஒரு ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து பின்னாடி ஆடுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி அரசியலில் ஆடிட்டு இருந்தால் எல்லாருமே சிரிச்சுட்டு போயிடுவாங்க.
ம். ஆமா.
அதனால இன்னொன்று ஒன்று இருக்கு.
ரொம்ப நாளாக அரசியலில் வேலை போகாதவங்க, கொஞ்சம் வயசானவங்க இருப்பாங்க இல்லையா, ரஜினி கூட சேர்ந்து நம்ம வந்து ஜெயிச்சிடலாம், ஒரு பதவி வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாரை பற்றியும் பேசிட்டே இருப்பாங்க. அரசியல்லே இருப்பாங்க, பட் எந்த கட்சியிலுமே இருக்க மாட்டாங்க. அவங்களுக்குலாம் வந்து இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ஏதாவது ஒரு வேலை கிடைக்காதா அப்படின்னு வெயிட் பண்ணிருப்பாங்களா, அந்த மாதிரி நபர்களும் விஜய் கூட சேர்ந்து பயணிக்கிறதுக்கு வெயிட் பண்ணிருக்காங்க. அதுலேயே சரியான ஒரு நபரை தேர்ந்தெடுத்து இவர் செகண்ட் லெவல் லீடர்ஸாக வந்து அவங்கள ஐடென்டிஃபை பண்ணாருன்னா, ஏன்னா இப்போ விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சப்போ கூட அவருக்கு அரசியல் அறிவை புகுத்துறதுக்கு கூடயே இருந்து கைட் பண்ணுறதுக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன், அவர் எம்ஜிஆர் கூடலாம் வந்து பயணிச்சவர். அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்டான பர்சன், மக்களுக்கும் தெரிஞ்சவங்க, சரிங்களா, தேர்ந்த அரசியல்வாதி, அந்த மாதிரி நபர்களை வந்து அவர் கூட வச்சுக்கிட்டாரு. அதனால தான் கொஞ்சம் ஒரு சக்ஸஸும் அவர் வந்து பார்த்தாருன்னு சொல்லலாம். அதே மாதிரி விஜய் வந்து தனக்கு அவர் மட்டும் இல்லாமல், பா விஜய் வந்துட்டார்ப்பா அப்போ தான் கூட்டம் கூடும், விஜய் வந்துட்டார்ப்பா, விஜய் வந்தால் தான் அந்த கட்சியோட மீட்டிங், விஜய் இல்லைன்னா அந்த கட்சி எங்கவே எங்காது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் அவர் வந்து எப்படி உருவாக்கி விட போறாரு அப்படிங்கிறது தான் அவருடைய கட்சி மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு தொடர்ந்து போய் சேருது அப்படிங்கிறது வந்து நம்மளால பார்க்க முடியும்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு அவர் அரசியல்ல வராரு. ஸோ அரசியல் முன் அனுபவம் எதுவுமே இல்லாம வரும்போது அந்த வெற்றியை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்க.
ம் ம் ம்
ஆனா இந்த மாதிரி விமர்சனங்கள் வந்தாலும் பாதிக்கு பாதி பேர் அவர் கண்டிப்பா 2026ல வெற்றியை பிடிப்பாரு, அங்க உட்காருவாரு அப்படின்ற மாதிரி விமர்சனங்களை வைக்கிறாங்க.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி கேட்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்கு சார்? ஏன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, புதுசா வரவங்க சர்வே பண்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்றதுதான்.
ம்
ரசிகர் பலம் அவ்வளோ இருக்கு அப்படின்ற ஒரே காரணத்தினால அவர் அந்த இடத்துல உட்காருவாருன்ட்டு சொல்ற அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு கேட்கும் போது எப்படி இருக்கு சார்?
உலக சினிமாக்கும் கமர்ஷியல் சினிமாக்கும் இருக்க வித்தியாசம் தான். உலக சினிமாவில் கதை தான் ஜெயிக்கும். அதில் வந்து ஆன்டகனிஸ்ட் வந்து கடைசியில் சந்தோஷமாக வாழ்க்க முடியுதா அப்படிலாம் இல்லை. ஆனால் விஜய் ரசிகர்கள்லாம் எதை பார்த்து பழக்கப்பட்டிருப்பாங்க? விஜய் வருவார், அநியாயத்தை தட்டி கேட்பார், கடைசியில் ஜெயிச்சிருவார். அவர் தோத்து பார்த்துருக்கீங்களா? ஏதோ 2-3 படத்தில் ஒரு படத்தில் செத்துருவார் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் வந்து வில்லனா நடிச்சிருப்பார் அந்த படத்துக்கு. மற்ற எல்லா படத்துலையுமே கடைசியில் அவர் ஜெயிக்க தான் செய்வார். அந்த கதைகளே பார்த்து பழக்கப்பட்ட ரசிகர்கள் அப்படிதாங்க நினைப்பாங்க. முதல் வாட்டியே அண்ணன் வர்றாரு, அந்த சேரை தொடச்சி வைங்க, உட்கார்றாரு, உலகத்தை அதாவது தமிழ்நாட்டை ஃபுல்லாக வந்து இந்த ஸ்பானிஷ் ஃபிளாக் இருக்குல்ல, அதை எடுத்து போட்டு ரெட் அண்ட் எல்லோவா வந்து பெயிண்ட் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கலாம். அப்படின்னு நினைக்கிறது வந்து கேட்க நல்லா தாங்க இருக்கு. இந்த ஃபேரி டேல் எண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் முறையே இந்த புல் ஷாட் அடிக்கிறது அப்படிங்கிறது, புல் சை அடிக்கிறதுங்கிற அது வந்து படத்துக்கு தாங்க சாத்தியமாகும். வெற்றிக்கு ஆசைப்படலாம், அதெல்லாம் தப்பு இல்லை, சரிங்களா? ஆனால் முதல் வாட்டியே ஜெயிச்சிருவாருன்னு சொல்றது எனக்கு தெரிஞ்சு அவருடைய கட்சியிலே இருக்கக்கூடிய கொஞ்சம் அரசியல் அறிவுள்ள ரசிகர்களுக்கு அது புரியும். அவங்க கிட்டலாம் பேசுனீங்கன்னா அவங்க நல்லா தான் பேசுவாங்க. சும்மா வந்து தளபதிக்காக நான் வந்து விசில் அடிக்கிறேன், இல்லை அவரை பற்றி பேசினாலே நான் வந்து கீழே திட்டுவேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க கிட்டலாம் வந்து நீங்கள் போய் கேட்டிங்கன்னா முதல் வாட்டி பாருங்க 234 35 நாங்கள் தான் ஜெயிக்கிறோம் கூட சொல்லுவாங்க. அதை நீங்கள் நம்புவீங்களா?
ஓகே சார், 2026 தேர்தல் களம் வந்தாதான் யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமே நமக்கு தெளிவா தெரியும்.
ம்,
இவ்வளோ நேரம் அரசியல் சார்ந்த பல தகவல்களை எங்களோட பரிமாறிக்கொண்டிருக்கிறீர்கள். ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.